அதிகார வர்க்கமும் அரசியல் வர்க்கமும் எம் இனத்தின் மீது ஏவப்படுகின்ற ஒவ்வொரு அடக்குமுறைகளையும் உடைத்து எறிவேன். எம் இனத்தின் மீது பொய்மைகளை மட்டுமே புகுத்தி கொண்டிருக்கக்கூடிய ஊடகங்களுக்கு மத்தியில் பொய்மையை உடைத்து எறிவேன். வணக்கம், இது கள்ளிப்பாடி சேதுபதியின் குரல். வன்னியர்களுக்கு ஒரு இன்ப அதிர்ச்சியை நம்முடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் கொடுத்திருக்கிறார். என்ன அந்த இன்ப அதிர்ச்சி என்பது குறித்து இந்த காணொலியில விரிவா பார்ப்போம் வாங்க. வன்னியர் சமுதாயத்தினுடைய பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பன்னெடு ஆண்டுகால கோரிக்கை அப்படின்னாக்க, இடஒதுக்கீடு போராட்டத்தில் உயிர் நீத்த இருபத்தி ஒரு தியாகிகளுக்கு ஒரு மணிமண்டபம் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு பன்னெண்டு ஆண்டு காலமா பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் மருத்துவர் ஐயா அவர்கள்ட்ட பலமுறை மாறிய கட்சிகள் டீமு, அதாவது ஒரு முறை வந்து ஜெயலலிதா ஆண்டாங்க, ஒரு முறை கருணாநிதி அவர்கள் ஆண்டாங்க, அதற்கு பின்பு எடப்பாடி ஆண்டாங்க, அதற்கு பின்பு தற்போது மு க ஸ்டாலின் அவர்கள் ஆண்டு கொண்டிருக்கிறார். இவங்க எல்லாருக்கிட்டுமே மருத்துவர் ஐயா அவர்கள் தொடர்ச்சியா வைத்த ஒரு மிக முக்கியமான கோரிக்கை அப்படின்னாக்க, எங்க சமுதாயத்தை சார்ந்த இடஒதுக்கீடு போராளிகள் இருக்கிறாங்க, பிற சமுதாயத்தை சார்ந்தவர்களுமே அந்த போராட்டத்தில் துப்பாக்கி சூடுபட்டிருக்கிறாங்க, அவங்களுடைய பெருமையை அவங்களுடைய சமூக நீதியை வந்து மக்களுக்கு வெளிப்படுத்தும் விதமாக ஒரு மணிமண்டபம் அமைங்கன்னு சொல்லிட்டு கோரிக்கை வைத்திருந்தாங்க. இத்தனை ஆண்டுகளாக எந்த ஒரு அரசும் செய்யாத ஒரு வேலையை நம்முடைய தமிழகத்தினுடைய அரசு தற்போது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுடைய தலைமையில விழுப்புரம் மாவட்டத்துல மணிமண்டபம் என்பது அமைக்கப்பட்டிருக்கின்றது. அந்த மணிமண்டபத்துல உயிர் நீத்த இருபத்தி ஒரு தியாகிகளினுடைய மார்பளவு சிலை என்பது நிறுவப்பட்டு அவர்களுடைய பெயர், அவருடைய ஊரு, எப்போ மறைஞ்சாங்க, எதனால மறைஞ்சாங்க என்பது போன்ற பல்வேறு தகவல் என்பது அந்த இடத்துல பொறிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த மணிமண்டபம் என்பது வரக்கூடிய இருபத்தி ஒன்பதாம் தேதி திறக்கப்படும் என்று எல்லோராலுமே எதிர்பார்க்கப்படுகிறது. சரி, இது இன்ப அதிர்ச்சியா இன்ப செய்தியான்னு பார்த்தா, இது குறித்து மருத்துவர் ஐயா அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னாக்க, மணிமண்டபம் நிறுவது மகிழ்ச்சி தான் சொல்லிட்டு தெரிவிச்சிருக்கிறாங்க. இருப்பினும் இதுலதான் பெரிய அரசியல் நிறைந்திருக்கின்றது. இத்தனை ஆண்டு காலமாக இல்லாமல் தற்போது ஏன் இந்த மணிமண்டபத்தை நிறுவ வேண்டும் என்று நாம் எண்ணினால் நமக்கே அதற்கான விடை என்பது தெரியும். காரணம் என்ன அப்படின்னாக்க, இவங்க என்ன சொன்னாங்க தேர்தலில் இதே விழுப்புரத்துல, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் வன்னியர்களுக்கான இடஒதுக்கீட்டினை கொடுப்போம், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அரசியல் ஆதாயத்திற்காக இந்த இடஒதுக்கீடை தடுத்து நிறுத்தி விட்டார், நாங்க அப்படிலாம் பண்ண மாட்டோம், நாங்க எப்போதுமே வன்னியர்களுக்கு ஆதரவா இருப்போம், நிச்சயமா அந்த இடஒதுக்கீட்டை நாங்க கொடுப்போம்னு சொன்னாரு நம்முடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள். ஆட்சி பொறுப்பேற்றதற்கு பின்பாக அந்த பகுதிக்கும் செல்லல, அந்த மக்களையும் சந்திக்கல. இப்ப விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் வந்து உதயநிதி அவர்கள் பேசிட்டு போனார் நாங்க கொடுப்போம்னு. ஆனா இது வரைக்கும் இடஒதுக்கீடு கொடுக்கல. இதனுடைய காத்திரம் அப்படின்றது வன்னிய சமுதாய மக்கள் மத்தியில பெருமளவுல ஒரு கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கின்றது. இந்த கொந்தளிப்பை எப்படியாவது நிவர்த்தி செய்ய வேண்டும், எப்படியாவது வன்னியர் சமுதாயத்தை சார்ந்த மக்களினுடைய மனநிலையை மாற்ற வேண்டும் என்றால் நாம இப்படியான ஏதாவது ஒரு செயலை செஞ்சா மட்டும்தான் அந்த சமுதாய மக்களுடைய வாக்கை பெற முடியும், அவர்களுடைய கோபத்தை தணிக்க முடியும் என்கிற அமைச்சர்களுடைய அந்த அறிவுறுத்தலை ஏற்றுதான் இந்த மணிமண்டபம் என்பது திறக்கப்படுகிறது. நீங்க வேணா பாருங்க, மணிமண்டபத்தினுடைய திறப்பு விழா அன்று முதலமைச்சர் வந்து அப்படியே வந்து வன்னியர் சமுதாயத்தின் மேல அந்த பாசம் எல்லாமே தேனா உருகிற மாதிரி பேசுவார். அந்த அளவுக்கு ஐஸ் கட்டி எடுத்து கொண்டு வந்து நம்மளுடைய தலையில வைப்பார். காரணம், இருபத்தாறு தேர்தல் வரப்போகுது. இருபத்தாறு தேர்தலுக்கு முன்பு இடஒதுக்கீடு கொடுக்க முடியாது. வன்னியர் சமுதாயத்திற்கு இடஒதுக்கீடு கொடுத்தா பிற சமுதாயத்தை சார்ந்தவருடைய வாக்கு என்பது இவருக்கு வராது என்பது இவருக்கு நல்லாவே தெரியும். அப்ப என்ன பண்ணலாம்? இந்த வன்னியர் சமுதாய மக்கள் ஏமாளி மக்கள், இந்த வன்னியர் சமுதாய மக்கள் எதை சொன்னாலும் காதுல வாங்கி கொள்ளக்கூடிய சமுதாயம். நம்ம அரசியல் நேரத்துல, தேர்தல் நேரத்துல வந்து ரெண்டு வார்த்தை இவர்களுக்கு ஆதரவாக பேசிவிட்டால் இவருடைய வாக்கு நமக்கு வந்துவிடும் என்கிற ஒரு அற்ப எண்ணத்திலே தான் இந்த மணிமண்டபம் என்பது திறக்கப்படுகிறது. இதை நம்மவர்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். மணிமண்டபம் திறப்பது என்பது வரவேற்புக்குரியது, நிச்சயமாக தேவையானது. அடுத்த சந்ததி, அடுத்த தலைமுறைக்கு நம்முடைய வரலாற்றை எடுத்துக்கொண்டு செல்வதற்கு ஒரு ஆயுத்தமாக, அடித்தளமாக அது இருக்கும். இருப்பினும் கூட தேர்தல் நேரத்தில் அரசியலாக இந்த மணிமண்டபம் என்பது திறக்கப்படுகிறது. எனவே இந்த தருணத்துல நம்முடைய விழிப்புணர்வு என்பது பெரிய அளவுல இருக்க வேண்டும். விழிப்புணர்வு அற்று போய்விட்டோமெனில் இனி வரக்கூடிய காலத்திலே நம்முடைய அரசியல் என்பது மிக பெரிய அளவிலே தோல்வி அடையும், பின்னோக்கி செல்லும் என்பதை நம்முடைய சமுதாயம் முழுமையாக புரிந்து கொள்ள வேண்டும். திமுகவினுடைய நயவஞ்சக சூழ்ச்சிக்கு வன்னியர்கள் ஆளாகிவிடக் கூடாது என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கள்ளிப்பாடி சேதுபதி. நன்றி, வணக்கம்.